ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் நாற்பத்தொன்று. தொகுதி இருபத்தி நான்கு. பொறையுடைமை, அதாவது பொறுமை காத்தல். பாடல் ஐநூற்று இருபத்திரண்டு. பற்று நின்றார் நெஞ்சில் பல்லிதான் ஒன்றுண்டு. முற்றிக் கிடந்தது மூக்கையும் நாவையும் தெற்றிக் கிடந்து சிதைக்கின்ற சிந்தையுள் வற்றாது ஒழிவது மாகமையாமே. பொருள்: பொறுமை இழந்து ஆத்திரம் கொண்டவர் மனதில் பல்லி போல ஒரு தீய எண்ணம் ஒட்டிக் கிடக்கும். பொறுமை இழந்து ஆத்திரம் கொண்டால் மூக்கிற்கு நறுமணத்தையும் நாக்கிற்கு சுவையையும் உணர முடியாதபடி கட்டிவிடுகிறது. இதனால் மனச்சிதறல் அடைந்து குழப்பமும் சோர்வும் ஏற்படும். இதனை தடுக்க எப்போதும் விவேகத்துடன் செயல்படும் நிதானம்தான் இதற்கு ஒரே தீர்வாகும். Meaning: When one loses patience and succumbs to anger, a harmful thought clings to the mind like a lizard. In such a state, the senses are bound, fragrance cannot be perceived by the nose, and taste eludes the tongue. This leads to mental agitation, confusion, and exhaustion. The only remedy is unwavering patience, guided by discernment and thoughtful action at all times. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.